அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் கைகூடுறதுக்கு இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம எந்த மாதிரியான தீபம் முருகனுக்கு ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா திருமணம் சீக்கிரமாக கைகூடி வரும் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது முருகனுக்கு அந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம முருகனுக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா மகத்தான பல நன்மைகளை நம்ம பெற முடியும். அதுவும் தை மாத தேய்பிறை சஷ்டியான இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையும் நாளைய தினம் திங்கட்கிழமையும் இருக்குது. அந்த அன்னைக்கு முருகனை விரதம் இருந்து நம்ம வழிபடுறதுக்கு ஏற்ற நாளுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வழிபட முடியாதவர்கள் நாளைய தினம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகப்பெருமானை நான் இப்போ சொல்ல போகிற இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு தீர்த்து வைப்பார் அப்படின்றதும் திருமணம் கைகூடுறதுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இது இருக்கும் அப்படிங்கிறதும் தான் உண்மை. வாங்க, அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். திருமணம் இல்லாமல் ஒருத்தருக்கு வாழ்க்கையே வந்து முழுமையடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குழந்தை இல்லாமல் திருமண வாழ்க்கை நிறைவு பெறாது. தேய்பிறை சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பேர் நிச்சயம் கிடைக்குங்க. தேய்பிறை சஷ்டியில் முருகன் கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களில் உங்களால் முடிஞ்சது இளநீர் மற்றும் தேன் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக சுபிக்ஷமாக மாறும். முருகப்பெருமானை நினச்சி நம்ம சஷ்டியில் விரதம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு பணம் அதிகரிக்குங்க, பணம் வருவாய் அதிகரிக்கும், குடும்பத்தில் வந்து அமைதி, மன நிம்மதி இதையெல்லாம் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு காலையில் குளிச்சுட்டு சுவாமி படத்துக்கு முன்னாடி அல்லது நம்ம வந்து மாலை நேரத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் நம்ம செவ்வரளி பூக்களால் முருகனுக்கு வந்து நம்ம வந்து அலங்காரம் பண்ணிட்டு நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை தீபம் சாட்டலாம். அல்லது நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி நம்ம வந்து செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை பண்ணலாம். செவ்வாழைப்பழம் நிவேதனம் ரொம்ப ரொம்ப சிறந்த ஒரு நிவேதனம் முருகர் பெருமானுக்கு இந்த தேய்பிறை சஷ்டியில் நம்ம செய்யறது. அந்த அன்னைக்கு நம்ம வந்து கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம் இதையெல்லாம் பாராயணம் பண்ணலாம். வேல்மாறல் பாராயணம் மிகச்சிறந்த பலன்களை கொடுக்குங்க. திருப்புகழ் படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனுஷனை வந்து நீங்கள் திருப்புகழ் தினமும் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய புகழினுடைய உச்சிக்கே கொண்டு போய் விட்டுரும் அந்த திருப்புகழ் நீங்கள் படிக்கிறதுனுடைய பலன் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். அதுக்கப்புறம் இது எதுவுமே எங்களால் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஓம் சரவணபவ அப்படிங்கிற முருகனுடைய சடாட்சர மந்திரத்தை நீங்கள் வந்து மனசுக்குள்ளேயே 108 தடவை சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மந்திரத்தை நம்ம சத்தமாக சொல்லக்கூடாது, அதுக்காக தான் மனசுக்குள்ளேயே நம்ம 108 தடவை சொல்லணும். இந்த அன்னைக்கு வந்து நம்ம வந்து அவல் நிவேதனம் கூட வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது எதுவுமே செய்ய முடியாட்டாலும் பரவாயில்ல, நாவல் பழத்தை வச்சு வந்து நீங்கள் வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. முருகனுக்கு நாவல் பழம் ரொம்ப ரொம்ப விருப்பமான பழம்ங்க. நம்ம வந்து நாள் முழுவதும் வந்து அந்த அன்னைக்கு சஷ்டி அன்னைக்கு வந்து நம்ம நான்வெஜ் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நான்வெஜ் சாப்பிட்றவங்க அந்த அன்னைக்கு எந்த ஒரு சண்டையோ சச்சரவோ எதுவும் இல்லாமல் நம்ம அந்த அன்னைக்கு முழுவதும் மௌன விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா மகத்தான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். சஷ்டியில் விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். முருகப்பெருமானுக்குரிய விரதத்தை பெருமையை போற்றுவதே இந்த சஷ்டி விரதம் தாங்க. திதிகளில் வந்து 6வது திதியாக வர இந்த சஷ்டி ஆறுமுகனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அதை நீங்கணும் அப்படின்னு murugan கிட்ட மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நிறைவேறும். தீராத பிரச்சனையில தவிக்கிறவங்க, திருமணம் தள்ளி போகிறவங்க, இவங்க எல்லாருமே முருகப்பெருமான சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயம் அதற்குரிய பலன்கள் கிடைக்கும். இந்த அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம குறிப்பிட்ட நேரத்தில் வந்து நம்ம வந்து விளக்கேற்றிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்தத்துலையோ அல்லது மாலை நேரத்துலையோ நம்ம விளக்கேற்றிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, murugan படத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து 2 வாழைப்பழங்களை எடுத்து ஒரு சின்ன தட்டில் வந்து நீங்கள் வந்து வெற்றிலைகளை வந்து 6 வெற்றிலைகளை நீங்கள் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு எப்போ நம்ம வெற்றிலை தீபம் போடுற மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் 2 வாழைப்பழங்களை வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த 2 வாழைப்பழத்தில் நடுவில் வந்து குழி மாதிரி நீங்கள் பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சமாக நெய் விட்டு மஞ்சள் கலரில் திரி போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. மஞ்சள் கலர் திரி அப்படிங்கிறது திருமணம் கை கூடுறதுக்காக நம்ம போடுறது. எப்படி பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு பிரியமானது ஒரு நைவேத்தியமோ அதே மாதிரி இந்த வாழைப்பழ தீபமும் வந்து முருகனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரியமானது. ஸோ இந்த வாழைப்பழ தீபத்தை வந்து நம்ம செவ்வாய்க்கிழமையில கூட ஏற்றலாம். இருந்தாலும் சஷ்டி திதியில் வந்து நம்ம வந்து இந்த தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு நம்ம ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை தருங்க. இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை murugan கிட்ட முன் வச்சுட்டு மனசார வேண்டிக்கோங்க. இந்த விளக்கை நம்பிக்கையோடு ஏற்றிட்டு வாங்க. ஒவ்வொரு சஷ்டி அன்னைக்கும் 6 சஷ்டிக்குள்ள உங்களுடைய வாழ்க்கையில பல மாற்றங்களை வந்து அதிசயங்களையும் முருகப்பெருமான் நடத்தி காமிக்கிறத உங்களால் உணர முடியும். ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க இந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு வந்தாங்க அப்படின்னா அந்த நோய்கள் வந்து படிப்படியாக கம்மியாகிறத அவங்களால உணர முடியும். இத்தோட நம்மளுக்கு நிறைந்த நீடித்த செல்வமும் வெற்றியும் வியாபாரத்தில் வெற்றியும் யோகமும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அதிகாலையில் நம்ம வந்து நீராடிட்டு இந்த murugan படத்துக்கு முன்னாடி நம்ம இந்த விளக்கை ஏற்றிட்டு தூப தீபங்கள்லாம் காமிச்சிட்டு நம்ம வந்து தேனும் தினைமாவும் கலந்து நம்ம வந்து நெய்வேத்தியமாக நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். இந்த பூஜையெல்லாம் எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் வெளியூரில் இருக்கிறோம் வேலையில் அப்படின்னு நினைக்கிறவங்க மனசார நீங்கள் வந்து ஓம் முருகா அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் ஜெபிச்சுக்கிட்டே உங்களுடைய வேலைகளை தொடரலாம். அதாவது நான்வெஜ் சாப்பிடாம இருந்து நீங்கள் வந்து இந்த ஓம் முருகா சரவணபவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலே உங்களுடைய விரதங்களுடைய பலன்கள் எப்படி உங்களுக்கு கிடைக்கணுமோ அத்தனை அவ்வளவு சீக்கிரத்தில் அந்த பலன்கள் உங்களை வந்து அடையும். இந்த விரதத்தை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி முறையில் அனுஷ்டித்தாலே போதும். உடல்நிலை சரியில்லாதவங்க வந்து ஒரே ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு இந்த சஷ்டி விரதத்தை, தேய்பிறை சஷ்டி விரதத்தை நம்ம அனுஷ்டிக்கலாம். குடும்பத்தில் வந்து துன்பங்கள் நீங்கவும், வேலை வாய்ப்பு, கடன் தொல்லைகள் முழுவதுமாக நீங்கவும் இந்த தேய்பிறை சஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். முழு நாளும் உபவாசம் இருக்க முடியாதவங்க அன்னைக்கு காலையில் 6 மிளகையும் 6 கை நீரையும் முதல் உணவாக எடுத்துக்கிட்டு இந்த முறையில் நம்ம விரதத்தை தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் சஷ்டி விரதம் இருந்தோம் அப்படின்னா முருகப்பெருமானுடைய அருளால் நம்ம மேலான செல்வமும் வெற்றியையும் நமக்கு யோகமும் கிட்டும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த முருகப்பெருமானுடைய இந்த வாழைப்பழ தீபத்தை ஏற்றி திருமண யோகத்தை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.